திருவள்ளூர் அருகே காக்களூரில் கால்வாயை ஆக்கிரமித்து கட்டிய வீடுகள் இடித்து அகற்றப்பட்டுள்ளது. திருவள்ளூர் அடுத்த காக்களூரில் ஏரிக்கரையோரம் மழைநீர் கால்வாயை ஆக்கிரமித்து வீடுகள் கட்டியிருப்பதாக ஆட்சியர் மு. பிரதாப்புக்கு புகார் வந்தது. மேலும் இந்த இடம் ஏரிக்கரை புறம்போக்கு என்ற வகையில் கிராம கணக்கில் தாக்கலாகியுள்ளது. அதனால் உடனே மழைநீர் கால்வாயை ஆக்கிரமித்துள்ள கட்டடங்களை இடித்து அகற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்க வருவாய்த்துறைக்கு உத்தரவிட்டார். அதன் பேரில் காக்களூர் ஏரிக்கரை புறம்போக்கு பகுதியில் இருந்த ஆக்கிரமிப்புகளை வட்டாட்சியர் ரஜினிகாந்த் தலைமையில் வருவாய்த்துறையினர் மற்றும் போலீசார் பாதுகாப்புடன் பொக்லைன் வாகனம் மூலம் ஆக்கிரமிப்பு வீடுகளை இடித்து அகற்றினர். அப்போது எதிர்ப்பு தெரிவித்தவர்களை போலீசார் மற்றும் வருவாய்த்துறையினர் எச்சரித்து அனுப்பினர். இதனால் அங்கு சிறிது நேரம் பரபரப்பாக காணப்பட்டது.